அடுத்து இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. கணேமுல்ல சஞ்சீவின் கொலை விவகாரம், துப்பாக்கிதாரி சாரதிக்கு 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவும், உதவி ஒத்தாசை புரிந்த ஏனைய மூவருக்கும் 7 வரை விளக்கமறியல் என்பதாக இன்றைய தினம் மற்றும் ஒரு தகவலும் வீரகேசரி பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த கொழும்பு நீதவான் நீதிமன்றில் 5ஆம் இலக்க விசாரணை அறையில் வைத்து வழக்கு விசாரணை இடையே பாதாள தலைவர் என அறியப்படும் கணேமுல்ல சஞ்சீவ என்ற சஞ்சீவ குமார சமாரத்ன சுட்டுக்கொலை செய்யப்பட்ட குறித்த விசாரணையில் கைது செய்யப்பட்டுள்ள துப்பாக்கிதார் என அறியப்படும் சமிந்த தில்ஷான் பியமுங்க கந்தனாராட்சி எனும் 27 வயதான மகரமையைச் சேர்ந்த முன்னாள் கமாண்டோ வீரர், அவர் தப்பிச் செல்ல பயன்படுத்திய வேனின் சாரதியான மில்லவ பகுதியைச் சேர்ந்த மகேஷ் சம்பத் பிரியதர்ஷன் ஆகியோரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சர் எனும் ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிடமிருந்து பெறப்பட்டுள்ள இதற்கான உத்தரவின் அடிப்படையில் அந்த இருவரிடமும் தடுப்பு காவலில் விசாரணை நடப்பதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் நேற்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலிக்கு அறிவித்தார்கள். இந்த விவகாரத்தில் இதுவரை 2 போலீஸ் கான்ஸ்டபிள்கள் உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் 2 போலீஸ் கான்ஸ்டபிள் உள்ளிட்ட 6 பேர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் நேற்று விளக்கமறியலில் வைக்கப்பட்ட மூவரும் உள்ளடங்குகிறார்கள். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இந்த 3 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் மார்ச் மாதம் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் காவலில் இருந்த இந்த சந்தேக நபர்கள் நேற்று நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றில் விடயங்களை சமர்ப்பித்து இந்த சந்தேக நபர்கள் மீதான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை என்றும் அதனால் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறும் கோரினார்கள். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களை மார்ச் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நேற்று தினம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் என்பதும் முக்கியமான தகவல். அதே போல இன்னும் ஒரு தகவல் ஒன்றும் இன்று தினம் பத்திரிகைகள் இடம்பெடுத்திருப்பதை காணலாம். இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அதே போல இன்றைய தினம் அத பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. இந்த சந்தேக நபரை, அதாவது துப்பாக்கிதாரியை அந்த கும்பல், அதாவது வெளிநாட்டிலிருந்து இயக்கியதாக கூறப்படுகின்றவர்கள் இந்த ஃபேஸ்புக் ஊடாகத்தான் தொடர்பு கொண்டிருப்பதான ஒரு செய்தியும் இடம்பெடுத்திருப்பதை காணலாம். இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி இடம்பெடுத்திருப்பதை காணலாம். Shooter link to Ganemulla Sanjeewa murder contacted by criminals via Facebook என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காணலாம். காத்தனைய சந்தகா வெடிக்கருவ ஃபேஸ்புக் ஹரகா புலம்புவாகன என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்வதற்காக இந்த முன்னாள் கமாண்டோ அதிகாரியான அந்த நபரை ஃபேஸ்புக் ஊடாகத்தான் இவர்கள் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அதனூடாக செட் செய்து இந்த விடயங்களை தெரிவித்து பணம் வழங்குகின்ற விடயங்களிடம் பல விடயங்கள் பேசப்பட்டு அதற்கு பிறகு தொலைபேசி இலக்கங்கள் பெறப்பட்டு வாட்ஸ்அப் ஊடாக தொடர்புகளை மேற்கொள்ளப்பட்டுதான் இந்த கொலை சம்பவம் அரங்கேற்றப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. முதல் முறையாக இவர்கள் ஃபேஸ்புக் வழியாகத்தான் இந்த நபரை பிடித்து அவரூடாக கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்கின்ற திட்டங்களை வகுத்திருப்பதாக மற்றும் ஒரு கட்ட விசாரணையூடாக இந்த தகவல் வெளிவந்திருப்பதாக இன்றைய பத்திரிகைகளில் அது தொடர்பான செய்திகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இந்த கணேமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரத்தில் தேடப்பட்டு வருகின்ற அந்த பெண் தொடர்பான பெண் சந்தேக நபர் தொடர்பான மேலும் சில புகைப்படங்களையும் போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைய அந்த பத்திரிகை புகைப்படத்தின் செய்தியினை வெளியிட்டிருக்கிறது. அதிகரண பூமியற்ற அவிய கனகிய காந்தாவ தாமத் அத்துர்தான் හරි තොරතුරුකට මුදල් ත්‍යාගයක් என்பதாக இன்றைய தினம் அது தொடர்பான செய்தி அத பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக. நம்ம நீதிமன்ற வளாகத்திற்குள் அந்த துப்பாக்கிதாரி துப்பாக்கியை மேற்கொள்வதற்காக துப்பாக்கியை கொண்டு வந்து கொடுத்த 25-26 வயது கிடைப்பட்ட பெண், அதாவது செவ்வந்தி என்ற பெண் தொடர்பான புகைப்படங்களை இன்னும் சில புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார்கள் போலீசார், ஊடகங்களுக்கு அறிவித்திருக்கிறார். எனவே இந்த சந்தேக நபர் தொடர்பான தகவல், அவர் இருக்கின்ற இடம் தொடர்பான விடயங்கள் தெரிய வந்தால் போலீசாருக்கு தொடர்பாக அறிவிக்குமாறு அறிவிக்கப்பட்டிருக்கு. எனவே அவ்வாறு அறிவிக்கின்றவர்களுக்கு தகவல் உறுதிப்படுத்தப்பட்டு அந்த பெண் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். அவர்களுக்கு பணப்பரிசு வழங்கப்படும் என்பதாக போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு 2 தொலைபேசி இலக்கங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். 0718591727 அல்லது 0718591735 ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு இந்த பெண் சந்தேக நபர் தொடர்பான தகவல் கிடைத்தால் அறிவிக்குமாறு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார்கள் என்பதும் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.